சூப்பராக இருக்குண்ணா.
எண்ணெய் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். எண்ணெய் காயட்டும். அடுத்தது பூண்டு,
ம்.
சோம்பு நச்சு சேர்த்துக்கோங்க கனவா மசாலாக்கு.
சரி சரி.
ஒரு 3 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
ம். சரி
ஒரு பச்சை மிளகா, 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் ரெண்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசம் போக நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூனு. வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் ஒரு 2 ஸ்பூனு. சும்மா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடி பிடிச்சிக்கிட்டு வருது.
சரி. கனவா வந்து நம்ம ரொம்ப வருஷம் கழிச்சு வாங்கியிருக்கோம் தானேம்மா?
நீ எல்லாம் ரொம்ப
ஆமாம், 4 வருஷம் ஆச்சு நாங்கள் கனவா சாப்பிட்டு.
அதுக்கு என்ன பண்ணுறது?
அதான் 4 வருஷம் கழிச்சு வாங்கி சாப்பிட போகிறோம். அதையும் உங்களுக்காக செஞ்சு காட்டி சாப்பிட போகிறோம். ஏன்னா எங்கள் அம்மாக்கே மறந்துருச்சு.
மறக்கலை, அங்கே வேறு மாதிரி செய்வேன்.
ஆ
இப்போ வந்து கிரேவி செய்ய சொன்னேன்ல, நான் குழம்பு வைப்பேன்.
ஆ ஆமாம்,
கிரேவி செய்ய சொன்னதுனால இப்போ கிரேவி
கனவானா சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அந்த குட்டி ஆக்டோபஸ்ம்பாங்களே, அதுதான் கனவாம்போம் நம்ம. ஆனால் அதை ஃபாரின்காரங்க வந்து குட்டி ஆக்டோபஸ் அப்படி சொல்லுவாங்க, இங்கிலீஷில் பேசுகிறவங்களாம்.
பதத்துக்கு நல்லா வந்துடுச்சு. எல்லாம் மசாலாலாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ கனவா சேர்த்துக்குவோம்.
ம் சரி.
கனவா சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷான கனவா
நம்ம இப்போ எவ்வளோ எடுத்திருக்கோம் கனவா?
1 கிலோ
ஆ
நான் தான் வாங்கிட்டு வந்தேன். என்கிட்டயே வந்து நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம் கனவாவா? 400 ரூவா விலை. குறைக்கவே மாட்டேன்ட்டாங்க. நானும் என்னென்னமோ பண்ணி பேசி பார்க்குறேன், வாய்ப்பே இல்லைப்பா அப்படின்ட்டாங்க.
அப்படியா?
நானும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்கண்ணே, ஒரு 30 ரூபா குறைச்சிக்கோங்க, 20 ரூபா குறைச்சிக்கோங்க.
பேரம் பேசலாம் கற்றுக்கிட்டேன். ம்,
ஆமாம், பேரம். ஐயோ, இந்த ஒரு நிமிஷம் அம்மா கிண்டுறதை நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
என்னாச்சு?
ஆ ஓகே. நானும் என்னென்னமோ ட்ரை பண்ணுறேன், அப்படி பேசி பார்க்குறேன், இப்படி பேசி பார்க்குறேன், வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க.
ம்
கட்டு மாடலில் இதோட குறைச்சுவாங்களாம்மா?
ம் ஒரு 200 ரூபாய்க்கெல்லாம் வந்து 1 கிலோ கொடுப்பாங்க.
இப்போ நம்ம இங்கே அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்து விற்கிறதுக்கு 200 ரூவா சார்ஜ்.
ஆமாம்.
அந்த மாதிரி
கருவேப்பிலை சேர்க்காம மறந்தாச்சு, கழுவி வச்சு பார்க்கல.
சேர்த்தாச்சு. இப்போ
ஆமாம். இப்போ கனவாலேயே இருந்து கொஞ்சம் தண்ணி விடுண்டா.
கனவாலே அப்படியா?
ஆ ஆ சீ ஃபுட்னால இல்லை, கனவா வந்து அது மீன் மாதிரி இல்லை, இது வந்து கொஞ்சம் தண்ணி அதுலேருந்தே லீக் இதாகும், கொஞ்சம் ஜூஸாக வதங்க வதங்க
சீ ஃபுட்னால. ம் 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 ஓகே ஓகே.
நல்லா கொஞ்சம் வேகட்டும்.
சரி
மூடி போட்டுடலாம்.
சரி ஓகே. அம்மா செக் பண்ணி பார்த்தியா காரெலாம் கரெக்டாக இருக்கா?
இரு பார்ப்போம்.
ஏன்னா காரம் வந்து அளவாக போட்ட மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. எப்படி இருக்கு? பத்தலையா?
காரம் கொஞ்சம் பத்தலை.
அப்போ காரம் சேருங்க. ஏன்னா ரொம்ப காரம் கம்மியாக இருந்தால் ஒரு மாதிரி நல்லா இருக்காது டேஸ்ட் திங்கும்போது. சில பேருக்கு காரம் பிடிக்காதவங்க இருக்காங்க, ஆனால் நாங்கள் காரம் சாப்பிடுவோம்.
கொஞ்சம் குழம்பு மசாலா ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
சரி, அதுலேயே மிளகாத்தூள் அதெல்லாம் கலந்து தானே இருக்கும்.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
உப்பு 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 உப்பு.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு
சரி, சேர்க்கலாம்.
உப்பு சேர்த்து இப்போ வேகட்டும் நல்லா மூடிடுவோமா?
மறுபடியும் மூடி போட்டு. ம்,
இப்போ நமக்கு சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு கனவா.
அந்த டிப்ஸு
டிப்ஸு வந்து என்னன்னா, நீங்கள் வந்து இது கொஞ்சம் நேரம் ரொம்ப நேரம் வேகுது. நீங்கள் குக்கரில், ஆமாம், குக்கரில் வச்சு ஒரு 3 விசிலு 2 விசில் விட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து வெந்துடும்.
மறந்துட்டாங்க அம்மா.
ரொம்ப நேரம் நமக்கு வந்து இது நம்ம பாத்திரத்தில் செய்யும் போதும் ரொம்ப நேரம் வேகுது.
நான்
லப்பர் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது.
வேக டைம் ஆயிடுச்சு. ஏன்னா அம்மா வந்து கனவா பண்ணி 4 வருஷம் ஆகுது. அதனால எப்படி பண்ணுறதுங்கிறத மறந்துட்டாங்க. எப்போதும் வந்து பண்ணுறது வந்து குக்கரில் வச்சு வேக விட்டுட்டு அப்புறம் பண்ணுவாங்களாம்.
குக்கரில் வந்து குழம்பு மாதிரி செஞ்சுருவேன்.
இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக பானையிலே மண் சட்டியிலே பண்ணதுனால கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு.
இல்லை கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகுது இந்த இது இந்த கனவா வந்து கனவா.
ஆனால் டேஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆகும்லம்மா.
ஆமாம் ஆமாம்.
குக்கரில் செய்கிறது ஒரு டேஸ்ட் வரும், மண் சட்டியில் செய்கிற ஒரு டேஸ்ட் வரும். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு டைம் இருந்தால் கொஞ்சம் மண் சட்டியிலே வச்சு வேக விட்டு செஞ்சு பாருங்கள். இல்லை எனக்கு அப்படிலாம் டைம் இல்லைன்னா
இல்லை, மண் சட்டி வந்து இப்போ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொதிச்சுக்கிட்டு இருக்கும். இதான் கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாரு, ஆஃப் ஆயிடுச்சு. கொதிச்சுக்கிட்டே இருக்கும் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு.
உங்களுக்கு அப்படி டைம் இல்லைன்னா நீங்கள் குக்கர்லேயே வச்சு வேக வச்சுட்டு அப்புறம் அப்படி பண்ணலாம். ஓகே, இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாமா?
டைம் இல்லைன்னு குக்கரில் வச்சா நல்லா வெந்து நல்லா நம்ம சாஃப்டாக சாப்பிட்லாம்.
ம்,
நீங்கள் குக்கரில் வைங்க செய்யும் போதும்.
ஓ சரி, ஓகே.
எல்லாம் கரம் மசாலா எல்லாம் நம்ம சேர்க்குற பொருள்லாம் சேர்த்துட்டு, மசாலா பொருள்லாம் சேர்த்துட்டு குக்கரில் வச்சு நம்ம கொஞ்சம் நேரம் நம்ம இருப்பு சட்டியில் போட்டு தண்ணி வற்ற விட்டு கூட நம்ம வந்து கிரேவி ஆக்கிக்கலாம்.
ம் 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 ஓகே ஓகே. சரி, இப்போ பிளேட்டிங் பண்ணிடுவோம்.
குக்கர், ஆமாம், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. கொஞ்சமாக போடு.
நிறையா போட்டேனோ?
வேணாம், கரெக்டாக இருக்குது.
ஏண்டா கிரேவி கொஞ்சம் வச்சுக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து Kanava Gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம் சுட சுட சாதம் கிரேவி போட்டிருக்கேன். தம்பி இப்போ வந்து சாப்பிட போகிறான். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஓகே, இப்போ அம்மா செஞ்ச கனவா சாப்பிட்டு பார்ப்போமா? சுடுது, தெரியுதா உங்களுக்கு? நல்லா பெரிய பெரிய கனவாலம்மா. சுடுதே சுடுதே சுடுதே.
சுடுதா? கொதிக்க கொதிக்க போட்டாச்சு.
இந்த வரேன்,
எங்கே வர?
சாப்பிட வரேன். பார்த்தீங்களா? சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துருச்சு.
கிரேவி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குண்ணா. உப்பு காரம் கரெக்டாக இருக்குண்ணா. மறக்காமல் இதே ஸ்டைல்லையே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்கோங்க. வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அடுத்த குக்கிங் வீடியோவில் பார்ப்போம். பாய்.